நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். அருட்துறை அத்தற்கு அடிமைப்பட்டேன் இனி அல்லன் என்னும் பொருட்துறையாவது என்னே என்ன வல்லவன் பூங்குவளை இருட்டுறை நீர்வயல் நாவற்பதிக்கும் பிரான் அடைந்தோர் மருத்துறை நீக்கி நல் வான் வழி காட்டிட வல்லவனே. நாவற்பதிக்கும் பிரான் வான் வழி காட்டிட வல்லவனே. ஏ ஏ ஏ. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருநாட்டின் சிறப்பை, அதாவது சோழ நாட்டின் சிறப்பை பல பலவாக வியந்து அருளி செய்த பாடல்களின் கருத்தை நாம் பார்த்து வருகிறோம். அதில் அங்கிருந்த சோலைகளுடைய அமைப்பையும் அவை நமக்கு தரும் செய்தியையும் நாம் இங்கு பார்க்கலாம். அதில் பல மரங்களுடைய பெயர்களை இவர் குறிப்பிடுகின்றார். நமக்கு சில பழக்கத்தில் உள்ள பெயர்கள் தான் நினைவுக்கு உடனே வருகிறது. நம்ம தேவாரமாகட்டும், பெரிய புராணம் போன்ற ஏனைய திருமுறைகளாகட்டும், பல இடங்களில் வடமொழி பெயர்களையும் சேர்த்து தான் வழங்கும்.
தமிழில் தானே இருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. நமக்கு இரண்டும் முக்கியமானவை. இரண்டும் பெருமான் கருணையோடு நமக்கு வழங்கிய மொழிகள். இரண்டையும் நாம் கற்று அவனை போற்றுவதுதான் சிறப்பு. ஆகவே எதையும் உதாசீனம் செய்யக்கூடாது என்பதை நாம் முதலில் புரிந்து கொண்டுதான் இவற்றையெல்லாம் கற்க துவங்க வேண்டும். இதிலிருந்து அது உதயமாயிற்றா, அதிலிருந்து இது உதயமாயிற்றா என்றெல்லாம் வீணாக சர்ச்சைகள் செய்யாமல், இரண்டும் பெருமானுடைய திருவருள், இரண்டும் பெருமானுடைய கொடை. இந்த ஒரு வள்ளல் தன்மை எந்த தெய்வத்திற்கு இருக்க முடியும்? நாம் பெற்ற பேறு யாருக்கு கிடைக்கும் என்றெல்லாம் நாம் எண்ணி எண்ணி நாம் அந்த இறை அருளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதைத்தான் இங்கு சேக்கிழார் அந்த சோலைகளை குறிப்பிடும் பொழுது எப்படி துவங்குகின்றார் என்றார், நாளிகேரம் என்று. நாளிகேரம் என்பது தென்னை மரத்தை வடமொழியில் குறிப்பிடும் ஒரு சொல். தென்னை என்றே சொல்லியிருக்கலாமே, தெங்கு என்று சொல்லலாமே. தெங்கு என்றும் வரும். தேவாரத்தில் தெங்கு என்று ஏராளமான இடங்களில் வருகிறது. குலையினார் தெங்கு சூழ் கொள்ளம்பூதூர் விலையில் ஆண்ட விகிர்தனை உள்க செல்ல உந்துக சிந்தையா தொழ நல்குமாறு அருளம்பனே. கொலை கொலையாக அந்த தேங்காய் அந்த தென்னை மரத்தில் விளங்குவதை பார்க்கிறார் ஞானசம்பந்தர். அப்படிப்பட்ட தென்னம் சோலைகள் சூழ்ந்த ஒரு கொள்ளம்பூதூர் என்கிறார். அங்கு தெங்கு என்று தான் பயன்படுத்துகிறார். இங்கு நாளிகேரம், நாளிகேரம், சூதவனம் இந்த போன்ற சொற்கள் எல்லாம் நாம் இப்பொழுது சிறிது அதிகமாகவே இப்பொழுது பார்க்கலாம் இந்த சோலைகளுடைய விளக்கத்தில் சேக்கிழார் வாயிலாக. நாளிகேரம் என்பது இந்த தென்னை மரத்தை குறிப்பிடுவது. அடுத்தது செருந்தி என்கிறார். இந்த செருந்தி என்பது ஒரு வகை பூவைத்தான் குறிப்பிடுகிறது. அது நம்ம தேவாரத்தில் பல இடங்களில் வருவதை பார்க்கிறோம். செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலி உரை செல்வர் தாமே.
திருநெல்வேலி தேவாரத்தில் ஞானசம்பந்தர் இதனை பயன்படுத்தியிருக்கிறார். அந்த மலருடைய நிறம் அதை நாம் காண்பதற்கு அரிதாக கவர்வதாக இருக்கிறது, பெருமானுக்கும் உகந்ததாக இருக்கிறது. அந்த செருந்தி எங்கும் பார்க்குமிடமெல்லாம் இருக்கிறது. அது செம்பொன் மலர்ந்தது போல விளங்குகிறது, சிக்கன் செவேர் என்று சிவந்த ஒரு தோற்றம். நறுமலர், நல்ல வாசனை உள்ள மலர்கள் எங்கும் எல்லா இடங்களிலும் இப்படித்தான் இருக்கிறது. ஒரு வீட்டின் வாயிலில் மாத்திரம் இப்பொழுது பார்க்கிறோம், அது போல அல்ல. இங்கு பார்க்கும் இடங்களெல்லாம் நறுமணம் வாய்ந்த மலர்கள் தோற்றம் அளிக்கின்றன. நாளிகேரம், செருந்தி, நறுமலர், அந்த மலர்களை எல்லாம் பட்டியலிடுகின்றார். அப்பொழுது நரத்தம் எங்கும் என்கிறார். இந்த நரத்தம் என்பது இந்த நரத்தம் மலர் மாத்திரமல்ல, பூவையும் சொல்வார்கள், காயையும் சொல்வார்கள். இப்பொழுது நாரத்தங்காய் என்று பேச்சு வழக்கில் வந்துவிட்டது. இப்பொழுதும் இந்த நாரத்தங்காயை எடுத்து வந்து பிழிந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்வது சோழ நாட்டில் இருப்பதை காண்கிறோம். சோழ நாட்டில் அந்த அந்த நாரத்த மலர்கள், அது செடிகள் மிகுந்து விளங்குவதை பார்க்கிறோம். ஆகவே அந்த நாரத்தம் எங்கும் எல்லா இடங்களிலும் விளங்குகிறதாம். கோழி அடுத்தது. கோழி என்றால் யாருக்கு தெரியும்? நமக்கு தெரியாது. அதெல்லாம் நாம் மறைந்து போன ஒரு சொற்களாக நாம் கருதுகிறோம். கோழி என்பது இந்த அரச மரத்தை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்கிறார்கள். கோழி சாலம் என்று அடுத்த வார்த்தை. கோழி சாலம். அந்த சாலம் என்பது கடம்ப மரத்தை குறிப்பிடக்கூடிய ஒரு சொல் என்று கருதுகிறார். தமாலம் என்று ஒரு சொல்லை குறிப்பிடுகிறார்.
கோழி சாலம் தமாலம். தமாலம் என்றால் என்ன? பச்சிலை மரத்தை குறிப்பிடுவது என்று பொருள் கூறுகிறார்கள். இதனை நமது பெரியபுராண உரையாசிரியர் செம்பக மாதவி சமாலம் கருமுகை என்ற சிலப்பதிகாரம் காண்க என்று அதை அதனுடன் ஒப்பிடுகிறார். அங்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சொல்தான் இங்கு ப பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அது நடைமுறையில் இருந்திருக்கிறது அந்த காலத்தில், இப்பொழுது இல்லை. அதோடு இல்லாமல் குளிர்ந்த மலர்கள், குளிர் மலர் குரவம், குரா மரத்தில் உள்ள மலர்கள் குளிர்ந்த மலர்களாக விளங்குகின்றன. இந்த மலரை கொண்டு சிவபெருமானை வணங்குவது உண்டு. குராவடியில் திருவிடைக்கழியில் முருகப்பெருமானோடு ஒரு சேர காட்சி அளிக்கின்றான் சிவபெருமான். குராவடி அழகனாக திகழ்கிறான் முருகவள். குரா மலரோடு அராமதியம் சடைமேல் கொண்டார். தாண்டம். இப்படி அந்த குராமலரை சிறப்பித்து நமது அருளாளர்கள் பல இடங்களில் பாடியிருக்கிறார்கள். இந்த குரவம் எங்கும் குராமலர்களை இப்பொழுது தேட வேண்டியிருக்கிறது. அந்த காலத்தில் எங்கும் நிறைந்து விளங்கக்கூடிய ஒரு மரமாக திகழ்ந்திருக்கிறது அந்த குராமரம். அப்படி இருக்கும் பொழுது இந்த தாளிரும் போந்து என்று ஒரு அடுத்த வரி வருகிறது. பனந்தாள், அதாவது பனை மரத்தினுடைய தாள் அடிபாகம் வலிமையாகவும் இருக்கும், பெருத்தும் இருக்கும். அப்படி ஒரு தலைமை திருப்பனந்தாள் என்று இருக்கிறது. தலை விருட்சமே பனைமரம் தான். அதுபோல இந்த பனை மரங்கள் மிகுதியாக காணப்படுகின்றன அந்த சோழ நாட்டில். சந்து என்றால் சந்தன மரம், சந்தன மரமும் இருக்கிறது. நாகம் என்கிறார். நாகம் என்பதற்கு குங்கும மரம் என்கிறார்கள்.
சந்தனமும் குங்குமமும் சாந்தும் தோய்ந்த தோளான் என்கிறார் அப்பர் பெருமான் கீழ்வேளூர் திருத்தாண்டகத்தில். சந்தனமும் குங்குமமும் சாந்தும் தோய்ந்த தோளானை என்கிறார். கீழ்வேளூர் உரையும் கேடிலி பாடும்பொழுது அப்படி ஒரு அருமையான ஒரு சொற்றொடர் காணப்படுகிறது. எங்குமாக இந்த இது போன்ற ஒரு காட்சி காணப்படுகிறது. இந்த மரங்கள் மலர்களை அளிக்கிறது. வேறு என்ன பலன்களை தருகிறது என்றால் ஒவ்வொன்றும் ஒரு வகையான பலன்களை தருகின்றன. அதை தனித்தனியாக குறிப்பிட முடியாமல் பலன் தரும் பலன்கள் மரங்கள் மிகையாக விளங்குகின்றன என்று நாம் கொள்ள வேண்டும். சில மரங்கள் சில கொடிகள் எல்லாம் நீர் ஊற்றுவார் கூட இல்லாமல் தானே அந்த எப்பொழுதோ பெய்யும் மழையில் தானாகவே கிளம்பி பொலிகின்றன. அடுத்த மழை வரையில் நீரை தக்க வைத்துக் கொள்கின்றன. அப்படிப்பட்ட மரங்களும் உண்டு, செடி கொடிகளும் உண்டு. சூதவனங்கள், பாடலவனங்கள். பாடலம் என்றால் பாதிரி மரத்தை சொல்வார்கள். சூதவனம் என்றால் மாமரத்தை. அது வனமாகவே மாஞ்சோலையாகவே மாங்காடாகவே இருக்கிறது. மாங்காடு என்று சென்னைக்கரையில் ஒரு ஊர் இருக்கிறது. காமாட்சி அம்பிகை தவக்கோலத்தோடு அங்கு காட்சியளிக்கிறாள். அது சூதவனம். பாடலவனம். பாடலவனம் என்றால் பாதிரி, திருப்பாதிரி புலியூர் என்று கடலூர் அருகில் இருக்கிறது. இப்படி இந்த தலங்களை எல்லாம் நாம் உடனே அந்த இந்த பெயரை பார்க்கும் இடத்திலேயே நாம் நினைவு கொண்டு வர வேண்டும். அந்த அளவிற்கு அதில் தோய வேண்டும். தோய்ந்தால் ஒழிய அந்த நினைவு வராது. படித்துக்கொண்டே போய்விடுவதில் என்ன பயனும் இல்லை. ஒரு பாடலம் என்று சொன்னால் இது எங்கேயோ கேள்விப்பட்டது போல இருக்கிறதே, நாம் வடமொழி கற்காவிட்டால் என்ன? இன்றைக்கும் அந்த பாடலை பாடலவனம் பாதிரி புலியூர் என்ற பெயரில் தானே இருக்கிறது, மாறிவிடவில்லையே. அதுபோல எங்கும் இந்த கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய மலர்கள், புன்னை மலர்கள், இவையெல்லாம் இந்த ஜாதி பூ என்பார்கள். அந்த பூக்கள், பிச்சி பூக்கள், இப்படியெல்லாம் இந்த ஞாழல் என்ற ஒரு இந்த வகையான குங்குமப்பூ, அப்படிப்பட்ட ஞாழல் மரங்கள் எல்லாம் அங்கு மிகுந்து விளங்குகின்றன. அங்கு பார்க்கும் இடங்கள்லாம் மங்களமான ஒரு காட்சிகள் காணப்படுகின்றன.
ஒரு இடத்தில் திருமண வைபவம் நடந்து கொண்டிருக்கிறது. பண்கள் இசைக்கப்படுகின்றன. நல்ல மங்களமான ஓசைகள் கேட்கின்றன. அதுதான் முக்கியம். மங்களம் இல்லாத ஓசைகளை எல்லாம் நாம் அங்கு காண முடியாது. பெண்களுடைய இன்சொற்கள் பண் போல இருக்கின்றதாம். இவையெல்லாம் பண்ணினேர் மொழியாள் உமை பங்கரோ. அம்பிகை பேசும்பொழுதே ஒரு பண் போலத்தான் இருக்கிறது. மதுர வாய்மொழி மங்கை ஓர் பங்கினம், மதுரம் போல இருக்கிறது அவள் பேசும்போது. மதுர பாஷிணி என்று அம்பிகைக்கு பெயர். இப்படி அந்த பாடலே பண் சுமந்த பாடலாகத்தான் இருக்கிறது. அதை நமக்கு பரிசாக தந்தவன் யார்? கூடல் மாநகரில் விழுந்து விட்டிருக்கக்கூடிய சோமசுந்தர கடவுள் அல்லவா? பண் சுமந்த பாடற்பரிசு படைத்து அருளும் பெண் சுமந்த பாகத்தன். திருவாசகம் அப்படித்தான் குறிப்பிடுகிறது. ஆக இந்த புது மலர்கள் மலர்ந்த தோற்றத்தை காணும் பொழுது இவற்றையெல்லாம் நமக்காக வரை வழங்கியிருக்கிறானோ, என்ன காரணம் பற்றி இவ்வளவு ஒரு தாவரங்களையும் மனிதர்களையும் விலங்குகளையும் பறவைகளையும் படைத்திருக்கிறான், அதற்கு யாரால் காரணம் சொல்ல முடியும் என்று நாம் நினைக்க வேண்டும். அவ்வளவும் மங்களம் இருந்தால் அந்த இடத்தில் எதற்கும் பற்றாக்குறையே இருக்காது. திருமகள் வாசம் செய்வாள். அப்படிப்பட்ட ஒரு இடம். கண்ணில் நல்ல அசுரும் கழுமல வளநகர் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். சீர்காழி நகரில் நல்ல மங்களமான காட்சிகளே தென்படுகின்றன. அமங்கலமான காட்சி எதுவுமே இல்லை. அதைத்தான் அங்கு நாம் ஒப்புமையாக காண முடியும். அங்கு யானைகள் முழங்குகின்றன. மற்றொரு புறத்தில் பார்த்தால் மேகங்களும் சேர்ந்து முழங்குகின்றன. ஒரு இடி போல முழங்குகின்றன. இந்த இடி இடித்தால் யானை தான் முள்பளிர்கிறதா அல்லது யானை இடித்தால் மழை வந்து விடுவது போல மேகம்தான் இடிக்கிறதா என்று யாருக்கும் புரிவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு பேரொலி எழும்புகின்றது. அந்த ஓசைகள் கார் எதிர்த்தான மாக்கள் முழக்கமும் என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த முழக்கமிடுகின்றன.
மேகமும் களிரும் எங்கும். இந்த இந்த பாடல் அருமையான பாடல். மேகமும் களிரும் எங்கும், வேதமும் கிடையும் எங்கும், யாகமும் சடங்கும் எங்கும், இன்பமும் மகிழ்வும் எங்கும், யோகமும் தவமும் எங்கும், ஊசலும் மருகும் எங்கும், போகமும் பொலிவும் எங்கும், புண்ணிய முனிவர் எங்கும். இப்படி இருந்து விட்டால் நாட்டுக்கு வேற என்ன வேண்டும்? பார்க்கும் இடங்களெல்லாம் நல்லனவே தென்பட்டு விட்டால் தீயன என்ற பேச்சுக்கே இடமில்லை. தீய சொற்களே கூட கேட்காது, மங்கள சொற்களே தான் கேட்கும். அப்படி இருந்துவிட்டால் அந்த மக்கள் எந்த தவற்றையும் செய்ய மாட்டார்கள். செய்வதற்கு துணிவே ஏற்படாது அவர்களிடத்தில். அதுபோன்று நமக்கு இருந்த காலம் சற்றேறக்குறைய ஒரு சேக்கிழார் வாழ்ந்த காலத்தில் இருந்திருக்கலாம். பிறகு பல காரணங்களால் அவையெல்லாம் நம்மை விட்டு ஒன்று ஒன்றாக விலங்கி விலகுகின்றன. நாம் எல்லாம் சிவன் செயல் என்று செயலற்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த இறைவனிடத்தில் தான் முறையிட வேண்டும். அந்த சேக்கிழார் கண்ட காட்சியை நாம் காண மாட்டோமா என்று இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. நாம் எவ்வளவு ஒப்பற்ற செல்வங்களை எல்லாம் பொக்கிஷங்களை எல்லாம் இழந்து விட்டோம், அவற்றையெல்லாம் மீட்போமா, மீட்கும் எண்ணம் நமக்கு வராதா என்றெல்லாம் இயங்க வேண்டும் என்பதை நமக்கு பறைசாற்றுகின்றன. எங்கு பார்த்தார்களும் சிவனடியார்கள் கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். அவர்களுடைய மனைகள் அங்கு இருப்பதை காண்கிறோம். வீடுகள் இருக்கின்றன. தொண்டர் தம் இருக்கை எங்கும் எங்குமாய் விளங்குகின்றது. தொண்டர்களுடைய வீடுகள், சிவனடியார்களுடைய வீடுகள் இருக்கிறது இருப்பதை காண்கிறார். சொல்லுவது இருக்கை எங்கும். இருக்கு என்பது வேதம். அந்த இருக்கை சிறார்கள் முதல் பெரியவர்கள் வரையில் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மறை ஒலி எங்கும் விளங்குகின்றன. அந்த ஒலிகள் அவனை பரவுகின்ற ஒலிகள். இப்படிப்பட்ட பல ஒலிகளை எல்லாம் அந்த சோழ நாட்டில் காண்கின்றோம்.
இவ்வாறு இந்த காணும் காட்சியை வர்ணிப்பது என்பது எவ்வளவு செய்திகளை நமக்கு வழங்க வல்லது என்பதை நாம் உணர வேண்டும். ஏதோ இயற்கையை பாடிவிட்டார், அதை கற்பனையாக செய்யுளாக ஏற்றிவிட்டார் என்று ஒருபோதும் நாம் நினைக்கக்கூடாது. அதன் மூலமாக சேக்கிழார் நமக்கு ஏராளமான தகவல்களை நமக்கு வழங்குகின்றார். இதனை நாம் உணர்ந்தால்தான் பெரிய புராணம் படித்ததற்கான பலன். அந்த மனைகள் தோறும் அங்கு வசிப்பவர்கள் எல்லாம் இறைவனை போற்றி பாடுகிறார்கள். பாடும் அம்மனைகள் எங்கும். அந்த பாடின பாட்டை பயில்பவர்கள் இருக்கிறார்கள், மாணவர்களாக இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும். பாடும் அம்மனைகள் எங்கும் பயிலும் அம்மனைகள் எங்கும். வீடுகளில் இருப்பவர்கள் வீண்பொழுது போக்க மாட்டார்கள் என்பதை நாம் நன்றாகவே தெரிந்து கொள்கிறோம். நமக்கே என்ன தெரிகிறது நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று. அதைத்தான் இங்கு படிக்கும்பொழுது நமக்கு உள்மனது சற்று வலிக்கிறது. அடடா, நாம் எவ்வளவு தவறான செயல்களை எல்லாம் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறோம். இதை இறைவன் மன்னிப்பானா? நம்மையும் ஆட்கொள்வரோ கேளீர், நம்மையும் அவன் ஒரு பொருட்டாக ஆட்கொள்வானா என்றெல்லாம் நாம் நாம் நம்முடைய செயலை நினைந்து தலை குனிந்து நிற்கிறோம். ஆகவே அங்கு த தனத்திற்கும், அதாவது செல்வத்திற்கே பஞ்சம் இல்லை. அப்படி அங்கு திருமகளே வசிக்கிறாள், வாசம் செய்கிறாள் என்றால் அங்கு எப்படி இந்த பஞ்சம் எல்லாம் வர முடியும்? நிறைந்த செல்வம், பார் முழுவதும் நிறைந்த செல்வம் என்று சொல்வோமே, அதுபோல அந்த சோழ நாடு முழுவதும் செல்வந்தர்களாகத்தான் திகழ்ந்திருக்கிறார்கள். அவரவர்கள் அவர்களுடைய மரபுக்கேற்றபடி அந்த தொழிலையும் செய்து கொண்டு இறைவனையும் போற்றிக் கொண்டு தன்னுடைய ம தன்னுடைய கிளையில் வந்தவர்களையும் வாழ்வித்து வாழ்வாங்கு வாழ்கின்றார்கள் என்பதை இது தெரிவிக்கிறது. இந்த விருந்தினர் போற்றுவது என்பது எவ்வளவு உயர்வானது என்பது நாம் பெரிய புராணத்தில் பல இடங்களில் பார்க்கிறோம். பல நாயன்மார்கள் இதைத்தான் செய்து காட்டியிருக்கிறார்கள். விருந்தினர்களை உணவிட்டு உபசரிப்பது, சிவனடியார்களை கண்டால் சிவனை காண்பது போலவே கருதுவது, இப்படியெல்லாம் பல தகவல்கள் பெரிய புராணம் நமக்கு தெரிகிறது. இது மிக உயர்ந்த ஒரு நீதி நூல் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இதை கற்பதால் நமக்குள் எந்த ஒரு பிரிவோ பிளவோ விரோதமோ நிச்சயமாக ஏற்படக்கூடாது. படித்தவர்கள் இந்த செயலை கண்டிப்பாக செய்யக்கூடாது. நாயன்மார்கள் அவர்களுக்குள் பேதம் பார்ப்பதோ சிவனடியார்களுக்குள் பேதம் பார்ப்பதோ முற்றிலும் தவறான செயல். சிவாபராதத்தில் தான் அது கொண்டு சேர்க்கும். அந்த வகையில் மனைகள் தோறும் அந்த விருந்தினர்கள் எப்பொழுது வருவார்கள் என்று எதிர்நோக்குவார்கள். எப்படி நமக்கு திருச்செங்காட்டாங்குடியில் சிறுத்தொண்ட நாயனாருடைய மனையில் சிவனடியார் கிடைக்க மாட்டாரா, அவருக்கு உபசிக்க உபசரிக்க மாட்டோமா, அவரை விருந்தோம்ப மாட்டோமா என்று ஏங்கினார்களோ தம்பதியர்கள், அதே போல இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர உணர வேண்டும். அவர்கள் கதையை கேட்பது முக்கியம்தான், அதை விட முக்கியம் அதற்றில் ஏதாவது ஒரு சிறு பகுதியாவது நாம் செய்து செய்ய முயற்சிக்க வேண்டும். அவர்களைப் போல் யாரும் செய்ய முடியாது. செயற்கரை செய்தவர்கள் தான் நாயன்மார்கள். அதில் ஏதாவது ஒரு சிறு பகுதியை நாம் செய்ய முயற்சி தான் செய்ய வேண்டும். அது முற்றிலும் நிறைவேறுமா நிறைவேறாதா என்பது நம் கையில் இல்லை. அவர்கள் விருந்தினர்களுக்கு அப்படி உபசாரம் செய்வார்களாம். ஜாதிகள் நெறியில் தப்பாதன. எவ்வளவோ ஜாதிகள். ஜாதிகள் என்றால் என்ன? தொழிலை குறிப்பிட்டு சொல்வது ஒரு ஜாதியினுடைய பெயராகத்தான் இருந்தது. அது நாளடைவில் அது உயர்ந்தது தாழ்ந்தது என்று தவறாக புரிந்து கொண்டு விட்டோம். அந்த நெறி சிவநெறியில் தப்பாமல் அந்தந்த ஜாதியில் நிபரம் செய்து வந்தார்கள் அந்த தர்மங்களை. அதில் தான் அருமனையில் தப்பாது அறம் செய்தார்கள் என்கிறார் சேக்கிழார். ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உரு பிணி வரத்தாம் அஞ்சும். நம்மை பிணி நெருங்கினால் நாம் அந்த உபாதைக்கு ஆட்பட்டு விடுகிறோம். ஆனால் பிணியே நம்மை அணுகும் பொழுது அஞ்சி விலகி ஓடிவிடும். எப்பொழுது? அஞ்செழுத்து ஓதினால். நீ அஞ்செழுத்தை சொல்லு, உன்னை பிணி நெருங்குமா? உன்னை பார்த்தாலே ஓடிவிடும் என்கிறார் இங்கே சேக்கிழார். ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உரு பிணி வரத்தாம் அஞ்சும் என்கிறார். அது அஞ்சி விலகி ஓடிவிடுமா? அந்த பஞ்சாட்சரத்தை முறைப்படி குருவிடத்தில் உபதேசம் வாங்கி கொண்டு சொல்ல வேண்டும். எந்த விதமான மனக்கட்டுப்பாடு மீறாத வகையில் ஒருங்கிய மனத்தோடு ஒன்று இருந்து நினைந்தால் அந்த நிலையை நாமும் பெறலாம் என்பதை பெரிய புராணம் நமக்கு இங்கு காட்டுகின்றது.
இவ்வாறு மக்கள் வாழும்பொழுது அந்த நாதனை மறவாமல் எப்படி போற்றினார்கள், இல்வாழ்க்கைக்கு எப்படி அதை அனுசரித்தார்கள் என்பதை இங்கு பெரிய புராணம் நமக்கு தெளிவாக உபதேசிக்கிறது. இவ்வளவும் சொல்லிவிட்டு சேக்கிழார் நிறைவாக ஒரு வார்த்தை சொல்கிறார். மற்ற அதன் பெருமை நம்மால் வரம்புற விளம்பலாமோ? இதனுடைய பெருமையை என்னால் சொல்ல முடியுமோ? அப்படி ஒரு வினயமாக அடக்கமாக அவையடக்கத்தில் சொன்னது போல இங்கு அந்த அடக்கத்தோடு அந்த மக்களை பாராட்டும் முகமாக அவர்கள் தர்மசாலிகளாக விளங்குவதை நமக்கும் தெரிவித்து நாமும் அவ்வழியே கடைபிடிக்க வேண்டும் என்று இந்த இறைவனிடம் நம்மை ஆட்படுத்துகின்றார் சேக்கிழார் சுவாமி. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, என் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனுக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. திருச்சிற்றம்பலம்.